I think நான் உங்கள் எல்லாரையும் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சர்ப்ரைஸான பிளேஸுக்கு வந்திருக்கோம். ஸோ இந்த பிளேஸை பார்க்கும்போது எனக்கே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சோழர்கள் காலத்து புதையல்னே சொல்லணும். சோழர்கள் இது ஒரு வரலாற்று பொக்கிஷம்னு சொல்லணும். கிட்டத்தட்ட 1100 எவ்வளோங்க 1100 ஆண்டுகளுக்கு முன்பான ஒரு வரலாற்று பொக்கிஷத்தை தான் இப்போ நாம பார்க்க போகிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டத்தில் Vallimalai கோயில், முருகன் கோயில் மிகவும் ஃபேமஸான கோயில். அந்த கோயிலிருந்து 3.5 கிலோமீட்டர் தொலைவில் இருக்க ரங்கநாதர் சாமி கோயில்ல இருந்து எருக்கம்பட்டுன்ற ஒரு கிராமம் இருக்கு. அந்த கிராமத்துல கிட்டத்தட்ட ராஜராஜ சோழனுடைய தாத்தா முதலாம் பராந்தக சோழன் அவர்களால் கட்டப்பட்ட ஒரு கோயில். முதலாம் மேல்பாடின்ற ஊர் இருக்கு, அதுவே முதலாம் பராந்தக சோழனால் அமைக்கப்பட்டது. அதை சுற்றி தான் இந்த ஒரு வரலாற்று பொக்கிஷம் இருக்கு. இது ரங்கநாதர் ஆலயம் அப்படின்னு சொல்லுவாங்க. வாங்க, இது வந்து இப்போ இந்திய தொல்லியல் துறை கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கு. வாங்க, இப்போ நம்ம எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சோழர்கள் காலத்துல கட்டப்பட்ட ஒரு கோயில் தான் இருக்கும். இது முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு ஒரு வயல்வெளியாக இருக்குது. இது வந்து ஒரு இயற்கை சூழ்ந்த ஒரு இடத்துல கட்டப்பட்டிருக்கு. இங்கேருந்து 3 கிலோமீட்டர்ல தான் புகழ்பெற்ற Vallimalai கோயில் அது இருக்கு. ஸோ இங்கே பாருங்க, இது இந்த கோயிலுடைய வெளிப்புற தோற்றம். ஒரு காலத்தில் வந்து இது ஒரு அழகான மிகப்பெரிய ஒரு லிவிங் டெம்பிளாக இருந்திருக்கலாம். பட் இன்னைக்கு பார்த்தேன் அப்படின்னா ஒரு சான்றாக மட்டுமே நமக்கு இருக்குது. ரெண்டாவது இந்த இடத்துல வந்து இந்த நிறைய பேர் இந்த கோயிலை பார்க்கறதுக்காகவே வராங்க. இங்கே இருக்கிற மக்கள்கிட்ட நம்ம விசாரிச்சதுல இந்த கோயில் காலையில் 9 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் ஓப்பனில் இருக்கிறதாகவும், அதே மாதிரி மத்தியானம் 2 மணிலேருந்து 3 மணி வரைக்கும் ஓப்பனாக இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இந்த கோயிலுடைய இந்த கட்டடக்கலை அமைப்பை பாருங்க. அதாவது இந்த கோயிலுடைய மேலே கோபுரமே இல்லாத இது இந்த கோயிலுடைய அழகான வடிவமைப்பை பாருங்க. இது வந்து ஒரு முழுமை பெறாத ஒரு கோயில் மாதிரி தான் தெரியுது. ஆனால் ஆக்சுவலாக அது வந்து இது ஒரு காந்தார கலைன்னு சொல்லுவாங்க. இது முழுமைப்படுத்தப்படாத கோயில் இல்லை. முதல்ல நானும் பார்க்கும்போது இது ஒரு முழுமைப்படுத்தப்படாத கோயிலாக தான் இருந்தது. ஆனால் வந்து இது வந்து ஒரு காந்தாரக்கலை கட்டடக்கலை அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அங்கே பாருங்க எவ்வளோ அழகாக கட்டியிருப்பாங்க.
வாங்க, இப்போ நமக்கு வந்து கல்லாலேயே செதுக்கியிருக்காங்க. கற்களாலேயே கட்டப்பட்ட ஒரு கோயில். கிட்டத்தட்ட 1100 வருடங்களுக்கு முன்னாடி இப்பேற்பட்ட ஒரு கோயிலை கட்டியிருக்காங்க. பெரிய ஒரு விஷயம். ஒரு தசாப்த ஒரு சகாப்தத்தை கடந்து இந்த கோயில் இருக்கு. மேலே உங்களுக்கு பார்த்தா தெரியும், இது ஒரு முக்கோண வடிவில் கட்டப்பட்டிருக்க ஒரு காந்தார கலை அமைப்புல. இப்போ இங்க வந்தீங்க அப்படின்னா ஒரு இதுதான் மெயின் கேட், இது படிக்கட்டு. இங்க இது பாத்தீங்கன்னா இந்த கோயில் அப்படின்னா அரங்கநாதர் அப்படின்றத வந்து நம்ம விஷ்ணுவை குறிப்போம். இந்த கோயிலோட இன்னொரு ஒரு சிறப்பம்சம், இந்த கோயில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த துவார பாலகர்களுடைய மெயின் சிறப்பு என்ன அப்படின்னா அவங்க முழுக்க முழுக்க இது ஒரு பச்சை கற்களாலே செய்யப்பட்டது. இந்த இடத்துல வந்து இந்த மாதிரி பச்சை நிற கற்கள் இது எங்கேயுமே இல்லை. குறிப்பாக வந்து பல்லவர்கள் காலத்தில் கட்டப்பட்ட ஒரு சில கோயிலாக இருக்கட்டும், அதே மாதிரி பச்சைக்கல் மசூதியை ஆற்காடு நவாப் காலத்தில் இருக்கிறப்பட்ட பச்சைக்கல் மசூதியாக இருக்கட்டும், இந்த பச்சை கற்கள் வந்து இந்த இடத்துல வந்து கட்டப்படலை. கிட்டத்தட்ட சூரிய கோனார் கோயிலாக இருக்கட்டும், இந்த கோயிலாக இருக்கட்டும், இந்த பச்சை கற்கள் வந்து வெளியில இருந்து கொண்டு வரப்பட்டது. துவார பாலகர்கள் வந்து தஞ்சை பெரிய கோயில் ராட்சச நிலையில இருப்பாங்க. இங்க பாத்தீங்க கோபுரத்தை பாருங்க, காந்தார கட்டடக்கலை அமைப்பு. அதாவது இந்த கோயில பாத்தீங்க அப்படின்னா ஒரு துவார பாலகர்கள் அப்படின்னு சொல்லணும். பழங்காலத்துல எந்த கோயில் கிபி 9ஆம் நூற்றாண்டா இருக்கட்டும், 6ஆம் நூற்றாண்டுல இருந்து ஒரு 10, 11ஆம் நூற்றாண்டு வரைக்கும் எந்த கோயில்கள் கட்டப்பட்டாலும் துவார பாலகர்கள் வந்து பாதுகாப்பு நிலைக்காக கட்டப்பட்டிருக்காங்க. ஸோ இங்க பாத்தீங்க அப்படின்னா துவார பாலகர்களுடைய அந்த சிலை சிதிலம் அடைந்த நிலையில இருக்கு. இருந்தாலும் இந்தியன் ஆர்கியாலஜிக்கு ஒரு thanks சொல்லணும், ரொம்ப அழகா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஸோ துவார பாலகர்களுடைய ஒரு கால் சேதப்பட்டிருக்கு. அதாவது அவங்க வந்து ஒரு காலை வந்து தூக்கிய நிலையில, ஒரு கால் ஊன்றி ஒரு கால் தூக்கிய நிலையில இங்க துவார பாலகர்கள் இருக்காங்க. அவங்களுடைய மூக்கு கூட சேதப்படுத்தப்பட்டிருக்கு. இந்த கோயிலில் சுற்றி காட்டுற இடமெல்லாம் நம்ம காட்டிட்டோம். இந்த கோயில் வந்து ரொம்ப சின்ன கோயில் தான், இருந்தாலும் நம்ம வீடியோவுடைய கடைசியில் இருக்கோம். இந்த கோயிலுக்கு வந்து எல்லாருமே வராங்க போகிறாங்க. பட் இருந்தாலும் இந்த கோயில் வந்து ஒரு வரலாற்று ஆய்வாளனா எனக்கு என்ன தேவை அப்படின்னா இந்த கோயில் மிகவும் சிறப்படையணுன்றது தான் என்னுடைய ஒரு ஆசை அவா. அதனால் வந்து எல்லாரும் இந்த வீடியோவை பார்த்து ஷேர் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணாதான் இந்த கோயில் வந்து ஃபேமஸ் ஆகும். அதாவது நாம் பண்ணுறதுனால என்ன நடக்கும் அப்படின்றது இல்லை, இது வந்து ஒரு வரலாற்று பொக்கிஷங்கள். இதை வந்து நாம தான் தேடி தேடி பார்த்து நம்முடைய முன்னோர்களோட புகழை நாம தான் உணர்ந்துக்கணும். அதனால் வந்து ஒரு வரலாற்று பொக்கிஷத்தை வந்து நாம் எல்லாரும் விசிட் பண்ணி இந்த கோயிலை வந்து மென்மேலும் சிறப்புற செய்யுமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன். இந்த கோயில் வந்து ரொம்ப ஒரு பீஸ்ஃபுல்லான என்விரான்மெண்ட்டில் அமைஞ்சிருக்கு. அதனால் நீங்களும் வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட டைம் வந்து ஒரு பெஸ்ட்டான மொமெண்ட் இந்த கோயிலாக உங்களுக்கு இந்த கோயில் உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். எல்லாருக்கும் இந்த கோயிலுடைய சிறப்படைய செய்யறது நம்முடைய பெருமை. அதனால் இந்த கோயிலை வந்து சிறப்படைய செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.